கரூரில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வழிப்பறி கும்பல் கைது, பத்து பவுன் தங்கச் செயின் மீட்பு. கரூர் மாவட்ட Velayuthampalayam அருகே அறுபத்தி ஏழு வயது முதியவரிடம் பத்து பவுன் தங்கச் செயின் மற்றும் செல்போனை பறித்த வழிப்பறி கும்பல் போலீசார் வேகமாக நடத்திய விசாரணையில் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் கைது செய்தனர். சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து ஏழு பேரை போலீசார் பிடித்து கொள்ளையடிக்கப்பட்ட நகை, ஈகோ கார் மற்றும் இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர். காவல்துறை கண்காணிப்பாளர் அப்துல் கபூர் மற்றும் ஆய்வாளர் ஓம் பிரகாஷ் தலைமையிலான சிறப்பு பணி காரணமாக குற்றவாளிகள் பிடிபட்டதாக கரூர் காவல் கண்காணிப்பாளர் ஜோஸ் தங்கையா பாராட்டு தெரிவித்துள்ளார். செய்தியாளர் ராஜசேகர்.
பண்ண வண்டி
ஆமாம், ரெண்டுமே யூஸ் பண்ணாங்க சார், ரெண்டுமே.
இதான் நம்பர் பிளேட் இல்லை இல்லையா? நம்ம பின்னாடி பார்க்குற நம்பர் பிளேட்
ஆமாம் சார். இல்லை, இது இது இல்லைன்னா இதுதான் ட்ரிபிள்ஸ் போய் இந்த அப்பன்ஸ் யூஸ் பண்ணது சார். ஆமாம் சார், இது ரெண்டு பார்க்கணும்.
ரெக்கி கேமரா.
ஆ ஆமாங்க சார். இதுதான் சார். நம்ம தேவை ஆமாம் சார், ஆமாம். ஆமாம், பிஐ போடுறது ஒரு மாதம் மூணு ட்ரிபிள்ஸ் சொன்னாங்க சார். அதான் இது பண்ணாங்க. ஆமாங்க. பாஸ்போர்ட் ரெடியாக இருக்குங்க சார். போட்டு சார். வெளியே அந்த வண்டி முன்னாடி நிறுத்தி இது பண்ணி
இவங்களாம் ஏற்கனவே அக்யூஸ்டாக இருந்தவங்க.
ஏதாவது சீஸ் பண்ண ஏதாவது சீஸ் பண்ண
வேறு ஒன்றும் இல்லை சார். அக்யூஸ்ட் மட்டுமே இந்த மூணு. ஆமாம் சார், பையன் அப்பாவும் மகனும் ஒரே நாள் பத்து பவுன் பத்து பவுன் சார். இல்லை, ரிங் இருக்குது சார். ஆமாம் சார். ரூம் மேடம் சார். வேணாம் சார்.
Okay okay sir.
சரி, இப்போ அப்படியே அவருக்கு.
குமார் ரூம்ல ஃபேன் ஒரு எல்லாம் ஃபேன் லைட் எல்லாத்தையும் போட்டு விட்டு வாங்க. ஆமாம்மா ஆமாம்.
எனக்காக வெயிட் பண்ணாங்க. ம் ம். சரி லோகம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி வெளில வருவாருன்னு சொல்லிட்டு நானும் போய் வெயிட் பண்ணேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம vedhanewstimes சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.